ஐயோ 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 ஐயோ, என் புருஷன் வராயோ.
No, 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 no.
சுட்டி மறந்துட்டேன்.
ஏய் ஏய், இங்க வா, இங்க வா, இங்க வா, அடிக்க மாட்டேன், வா, இங்க வா. ஏன் இங்க வா, உட்காருங்க. ஃபைல்ல உட்காரு. எத்தனை வீட்டுல இந்த மாதிரி நீ ஓடி இருக்க? ஆ?
பழக்க தோஷத்துல இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு.
நான் என்ன சொன்னேன்? உன்னை பிராங்க் பண்ணலான்னு வந்தேன்.
சாரி.
ஏய், பதில சொல்லு, எத்தனை வீட்டுல ஓடி இருக்க இந்த மாதிரி?
ஏங்க, நம்ம வீட்டுல சமைக்கிறது யாரு?
நீதான்.
துணி துவைக்கிறது யாரு?
நீதான்.
பாத்திரம் கழுவுறது யாரு?
அதுவும் நீதான்.
வீடு கூட்டுறது?
ஐயோ சாமி, எல்லா வேலையும் நீதான் செய்யற, அதுக்கு என்ன இப்ப?
நான் இவ்ளோ வீட்டு வேலையும் செய்யறேன் இல்லைங்க, எனக்கு மாசம் மாசம் சம்பளம் கொடுத்துருங்க.
மாச சம்பளம் நான் உனக்கு தரேன்.
சந்தோஷங்க.
ஆனா ரெண்டு கண்டிஷன்.
என்னது?
கண்டிஷன் நம்பர் 1, ஏன்ட்டு நீ மாசம் மாசம் சம்பளம் வாங்குறதால உனக்கு தேவையான மேக்கப் பொருள், நகை, துணிமணி, போனுக்கு ரீசார்ஜ் எல்லாமே அந்த சம்பளத்தை தான் நீ பாத்துக்கணும். கண்டிஷன் நம்பர் 2, உன்னுடைய சமையல் எனக்கு பிடிக்கலனாலோ வீட்டு வேலை செய்யற சரியில்லைனாலோ உன்னை வேலையை விட்டு நிறுத்திட்டு அந்த இடத்துல வேற ஒருத்தவங்க தூக்கி போட்டுருவேன்.
இந்த பொண்டாட்டி தான் வேணும்னு காதலிச்சு கல்யாணம் பண்ண பாவத்துக்கு நீ தானே உப்புமா தின்னு, எங்களை போட்டு கொல்லாத.
எக்ஸாம்ல மார்க் என்ன வாங்கின?
309.
400க்கு மேல எடுக்கிற வரைக்கும்.
பொறுமையா பொறுமையா ட்ரை பண்ணு.
திரும்ப முடியலங்க.
லைட்டா பொறுமையா.
வலிக்குதுங்க, நில்லுங்க.
ஏதோ ஒன்று சொன்னேன், ரெண்டு தலை வச்சு படுக்காத படுக்காத சொன்னா கேட்டியா? ரொம்ப அரிசி பிடிச்சிட்டு இவன் என்ன இப்போ மெசேஜ் பண்றா?
வலிக்குதுங்க, வலிக்குதுங்க, திரும்ப முடியலங்க.
இங்க பாருங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், வரதுக்கு ரொம்ப நாள் ஆகும்.
போயிட்டு வா போ.
என்ன உடனே போன்னு சொல்றீங்க? எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்ல. நான் போயிட்டா என் இடத்துல இன்னொருத்தி கொண்டு வந்து வச்சு பாக்கலாம்னு பட்டிருக்கீங்களா?
நீ உங்க அம்மா வீட்டுக்கு போக வேண்டாம், கம்முன்னு இங்கேயே இருந்து போ.
எங்க அம்மா வீட்டுக்கு போக கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு?
இது நான் யாரா? நான் உன் வீட்டுக்காரன்.
வீட்டுக்காரன் வீட்டுக்காரன். உங்க அம்மா வீட்டுக்கு வேணா நீ போவ, நான் போக கூடாதா? நான் அப்படித்தான் போவேன். யோ, ஏதாவது பேசியா? ஏதாவது லொல்ல பேசிட்டே இல்ல, பேசு.
வாய்க்கு பொறிக்குது, எப்படி பேசுறது?
கொடுக்குற 10,000 ஓவாக்கி எல்லா வேலையும் பார்க்கணும்.
தம்பி என்ன படிச்சிருக்க?
12வது படிச்சிருக்கேண்ணே.
என்னது 12வது படிச்சுட்டு 10,000 தான் சம்பளம் வாங்குறியா? விவரம் தெரியாத ஆளா இருக்க. போயா போய் சம்பளத்தை ஏத்திக்கலையா? அப்படி சம்பளம் ஏத்தாலும் வேலைக்கு எவ்வளோன்னு சொல்லி பாரியா.
அண்ணா, 12வது படிச்ச எனக்கு 10,000 தான் சம்பளம் தரீங்க. இவ்வளவு நாளா தெரியாம போச்சு. 15,000 சம்பளம் தரலன்னா நான் வேலையை விட்டு போறேன்.
உனக்கு அந்த அளவுக்கு தைரியம் ஆயிடுச்சா? சரி, இன்னில இருந்து உனக்கு வேலை இல்லை, நான் வேற ஆள் சேர்த்துக்கிறேன், நீ கிளம்பு.
அண்ணா, நான் இன்ஜினியர் படிச்சிருக்கேனே, நீங்கள் எந்த வேலை கொடுத்தாலும் பார்ப்பேனே. சம்பளம் எவ்வளோ இருந்தாலும் ஓகேண்ணே. பார்த்தீங்களாண்ணே, இன்ஜினியர் படித்த நானே 10,000 சம்பளத்துக்கு வேலை பார்க்குறேன். 12வது படித்தவனுக்கு 15,000 ரூபா சம்பளம் கேட்குறேன்.
காயத்ரி, என்ன சாப்பாடு? தயிர் சாதமா? என்னாச்சுடி?
ஒன்னும் இல்ல. இன்னும் ஒண்ணும் இல்லைன்னா பாட்டு போயிட்டே இருக்க, என்னெல்லாம் கேட்க மாட்டேன்.
என்னடி என்ன பிரச்சனை?
போ, பேசாம போ, வாயை மூட்டு.
என்னாச்சு?
ஒன்னும் இல்ல, வாயை மூட்டு போ. எனக்கு என்னன்னு போற பத்தியா?
ஏய், அதான் என்னாச்சு கேட்க தாண்டி செய்யறேன்.
ஒன்னும் இல்ல, விட்டுரு, வாயை மூட்டு போ. அப்பயும் போற இல்ல, எனக்கு என்னன்னு.
ஏய், இப்போ நான் கேட்கவா வேணாவா? இல்லை சொல்லி, நீ சொல்லு. நான் இப்போ கேட்கவா வேணாவா? என்ன ஆச்சுன்னு தானே கேட்குறேன்.
ஒன்னும் கேட்க வேணாம், போ, கிளம்பி போ. போ, உனக்கு என்ன வந்தது, போ.
ஏறு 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 ஏறு, பத்து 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 முழுமா. ஏறி உட்காரு. திடீர் தேசிங்க ராஜாவரு ஸ்டைலா உட்கார்றாரு. மொத்தம் போடா தட்ட கிறுக்கு புண்டை.
இந்த பாரு, உனக்கு டெலிவரி ஆக இன்னும் ஃபியூ டேஸ் தான் இருக்கு. லேபர் வார்டில் எவ்வளோ பெயின் வந்தாலும் கத்தாம கண்ட்ரோல் பண்ணி நிறு, சரியா? ஏன்னா நீ ஒரு ஸ்ட்ராங் உமன், உன்னால முடியும். ம், வேற ஃபோன் பண்ணி. ஹலோ, வந்துடு.
உன்னால ஒரு ஊசி குத்துனதே தாங்க முடியல, எரும மாடு மாதிரி கத்துற நீ என்ன லேபர் பெயின் தாங்குன்னு சொல்றியா? என்னது இதுல பெயின் வந்தா கத்தக்கூடாது, நானு ஒழுங்கா மூடிக்கிட்டு போயிரு.
இவ்வளவு பெரிய வயிறு வச்சிருக்கீங்களே, இந்த வயிறுனால ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கா?
ஏன் இல்லை?
என்ன பிரயோஜனம்?
எவ்வளோ கிளீனா இருக்கு பத்தியா?
ப்ரோ, உங்க ஒய்ஃபை பத்தி என்ன ப்ரோ சொல்லுவீங்க? அவ என் மகாராணி, அவ என் தேவதை, அவ என் குலசாமி. அவளை மாரி ஒரு ஒய்ஃப் கிடைக்கிறதுக்கு நான் ஏழு ஏழு ஜென்மமும் புண்ணியம் பண்ணிக்கிறேன் ப்ரோ.
ப்ரோ, ஒரு நிமிஷம் கேமரா கட் ஆயிடுச்சு, ஒரே நிமிஷம்.
அவ ஒரு சனியன் ப்ரோ. அந்த பன்னாட பூச்சலாம் ஏன்னா கல்யாணம் பண்ண தெரியல. நானே கூடிய சீக்கிரத்துல டைவர்ஸ் பண்ணிடலான்னு. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இல்ல ப்ரோ. கல்யாணம் எல்லாம் பண்ணிக்காத, செத்து போயிடுவ.
கேமரா ஆன் ஆயிடுச்சு ப்ரோ, கேமரா ஆன் ஆயிடுச்சு.
டேய், கட் பண்ணுடா, சோறு போட மாட்டாங்கடா.
சரண்யா, பகல்ல வெயில் அடிக்கும் போது வெளியெல்லாம் போகாத, சரியா?
சொல்லுடா. ஏன் என் மேல உனக்கு அவ்வளவு பாசமா? வெளியே போனா கருத்துருவா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பகல்லே நிலா வந்துச்சு சொல்லி எல்லாம் கன்ஃபியூஷன் ஆயிடுவாங்க.
ஐயோ,
இந்த சிரிப்பு தான் அவங்கிட்ட பிடிச்சதே எனக்கு.
என்னது இது?
அது ஒண்ணும் இல்ல, ரொம்ப நாளா நிலால கால் வைக்கணும்னு ஆசை, அதனால.
1, 2, 3.
Hello. Ammu, கல்யாணமான புதுசுல நம்ம ரெண்டு பேருக்கும் அதிகமாக சண்டை வரும். அப்போல்லாம் நீ கோச்சுக்கிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லுவியே, அந்த ஆஃபர் இன்னும் இருக்குதாடி?
இல்ல, நான் அம்மாவானதுக்கு அப்புறம் அந்த ஆஃபர் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சா?
இன்னொரு ஆஃபர் வேணா இருக்கு, வேணுமா?
மறுபடியும் அம்மாவாகிறதா?
முகரையும் மூஞ்சியும் பாரு. போ முதேவி.
தங்கம், உனக்கு தம்பி பாப்பா வேணுமா, தங்கச்சி பாப்பா வேணுமா?
இந்த ஆஸ்ட்ரிச் தெரியுமா? நெருப்புக்கோழி எப்படி இருக்கும்? நெருப்புக்கோழி அது ஒரு முட்டை பாத்திரியா? இவ்வளவு பெருசா, வாவ், இவ்வளவு பெரிய முட்டை அந்த மாதிரி இருக்கும். ஆனா முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் என்ன என்னன்னு.
டாய் மொட்டை, என் பொண்ணுட்டு என்ன அடிக்கிற? வாயில கீச்சிடுவோம் உன்னை. ஏய் ஏய், என்னையும் அடிக்கிற? நான் பொன்றோம் வந்து என்னை வச்சு சம்பாதிச்சுன்னு நீ என்னையும் அடிக்கிற? வா, காலை வெட்டுறோம் வா. இந்த பேர இந்த மாதிரிலாம் பயஸ்கோப்பால என்கிட்ட காட்டாத, மொட்டை வீட்டு நான் பொழந்துருவோம் நான்.
தோசையே வரமாட்டேங்குது கவி.
என்ன தடவி சுடு? என்ன தடவி சுடு? என்ன தடவி இல்ல, என்ன தடவி சுடு?
ஒன்னு தடவி சுட சொன்ன.
என்ன தடவி சுடுது?
இப்போ ஒன்னு என்ன தடவா இல்ல ஒன்ன தடவா?
என்ன தொட்டு சுடு?
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
கடு பேத்துற பாரா இப்ப.
என்ன உன்னை தடவி சுடணுமா இல்ல உன்னை தொட்டு சுடணுமா?
இதே மாதிரி பண்ணின்னு இரு, கண்டிப்பா நாளைக்கு நீ நியூஸ் பேப்பர்ல வந்துருவேன்னு நினைக்கிறேன்.
அண்ணா ரெண்டு புரோட்டா. சரி தம்பி, பஸ் வந்துடக்கூடாது. ஓ பொண்டாட்டிக்கு தாலியாட கட்டுற இவனா இப்பயாவது அவருதான் பாரு, எப்படி முழிக்காம பாருங்க. சாம்பார்.
உனக்காண்டி சிக்கன் பீஸ் எல்லாம் போட்டேன்.